ராமநாதபுரம் அடுத்த அரியமான் கடற்கரையில் டாக்டர் ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தில் நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற படகு ஓட்டுநர்களுக்கு உரிமம் வழங்கப்பட்டது. மண்டபம் அருகே சாத்தகோன் வலசை கிராமத்திற்குட்பட்ட அரியமான் கடற்கரையில் தமிழ்நாடு டாக்டர் ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. இந்த பல்கலைக்கழகத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மீன்வள தொழில் காப்பகம் மற்றும் தொழில்சார் பயிற்சி இயக்குநரகம் மற்றும் தமிழ்நாடு மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறை இணைந்து நடத்திய 7 நாள் உள்வளாக பயிற்சியின் நிறைவு விழா நடைபெற்றது. இப்பயிற்சியில் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற மண்டபம் மற்றும் ராமேஸ்வரம் பகுதியை சேர்ந்த 20 மீனவர்களுக்கு படகு ஓட்டுநர் உரிமம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
என்னுடைய பேர் வந்து சி. சரவணன். நான் மண்டபம் பகுதியிலிருந்து இந்த அரியமான் கடற்கரையில் இருக்கின்ற ஜெயலலிதா தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் வந்து 7 நாட்களாக மீன்வளத்துறை மற்றும் தமிழக முதல்வரின் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் படகு ஓட்டுதல் உரிமம் பெறுவதற்காக பயிற்சிக்காக இங்கே வந்தோம். இந்த பயிற்சி வந்து எங்களை போன்ற மீனவர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது. இந்த பயிற்சியை பெற்று இந்த லைசன்ஸை வாங்கிட்டு போன பின்னாடி எங்கள் மீனவருடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம். தொழில் சம்பந்தப்பட்ட நுட்பமான விஷயத்தை இதில் கலந்துக்கிட்டோம், கற்றுக்கிட்டோம். மற்றபடி சிக்னல், ஐபிஎல் கிராஸ் இந்த மாதிரி விஷயத்துக்கள்லாம் இந்த கல்லூரி மூலமாக நாங்கள் கற்றுக்கிட்டோம். எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த கல்லூரி முதல்வர் மற்றும் அதை சார்ந்த அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் எங்களுடைய குழுவின் சார்பாக மிகமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேர் சொல்லுங்க.